வாருங்கள், இந்து புராணங்களில் உள்ள செல்வத்தின் அதிபதி குபேரனின் கதை தெரிந்து கொள்வோம். குபேரன் விஸ்ரவா முனிவருக்கும் இலவிதா தேவிக்கும் பிறந்தவர். அதாவது தாய் இலவிதா தேவி சப்தரிஷிகளில் ஒருவரான பாரத்வாசர முனிவரின் மகள். இவரது தந்தை விஸ்ரவா முனிவரோ பிரம்மதேவனின் மகன். தகப்பன் விஸ்ரவா முனிவருக்கு இரண்டாவது மனைவியாக அசுர குலத் தலைவர் சுமாலியின் மகள் கைகசி இருந்ததால் குபேரனுக்கு ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் ஆகிய சகோதரர்கள் இருந்தனர். மற்றும் சூர்பனகை என்ற ஒரு சகோதரியும் இருந்தாள். எனவே குபேரர் தாய் வழியாக தேவகுலம், சகோதர முறையில் அசுரகுலம். குபேரனுக்கு சித்ரலேகா என்ற மனைவியும் நளகூபன் மற்றும் மணிக்கிரீடன் என்ற இரு மகன்களும் உள்ளனர். குபேரன் தீவிரமான சிவபக்தி கொண்டவர். பல நூறு ஆண்டுகள் கடுந்தவம் செய்து சிவபெருமானின் நட்பை பெற்றார். சிவன் அவரை சிவமித்திரன் என்று அழைத்ததோடு மட்டும் இல்லாமல் வடதிசையின் இரட்சகனாகவும் செல்வத்தின் அதிபதியாகவும் நியமித்தார். புராணங்களின்படி குபேரன் பிரம்மனை நோக்கி தவம் செய்து அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராகவும் அதாவது வடக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கும் வரத்தை பெற்றார். ஒரு பிரபலமான புராண கதையின்படி குபேரன் ஒருமுறை தனது அளவில்லா செல்வத்தின் மீது அகங்காரம் கொண்டார். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் விருந்து அளிக்க விரும்பிய அவர் தனது பெருமையை காண்பிக்கவே அதை செய்தார். குபேரனின் அகங்காரத்தை அடக்க விரும்பிய சிவன் விநாயகரை மட்டும் அனுப்பினார். விநாயகர் குபேரன் ஏற்பாடு செய்த அனைத்து உணவுகளையும் பாத்திரங்களையும் கடைசியில் குபேரனையே உண்ணும் அளவுக்கு பசியெடுத்தார். இதனால் குபேரன் தன் அகங்காரம் நீங்கி தன் தவறை உணர்ந்து தாழ்மையுடன் சிவனிடம் வேண்டி சரணடைந்தார். பின்னர் சிவனின் அருளால் மீண்டும் இழந்த செல்வத்தை குபேரன் பெற்றார். நமது புராணங்களின்படி குபேரன் முதலில் இலங்கை எனப்படும் லங்காபுரியை ஆட்சி செய்தார். அங்கு அவர் தாமரை மலர் மெத்தையில் அமர்ந்து கிரீடம், தங்க ஆபரணங்கள், முத்துக்குடை ஆகியவற்றுடன் யட்சர்களால் சேவை செய்யப்பட்டார். ஆனால் அவரது சகோதரன் ராவணன் பலமுள்ள அசுரன். ராவணன் பலத்தால் குபேரனிடமிருந்து இலங்கையை பறித்துக் கொண்டார். ராவணனின் அநீதியால் குபேரன் அங்கிருந்து வெளியேறி அலகாபுரி அல்லது குபேரலோகம் என்ற இடத்தில் குடியேறினார். இருந்தபோதிலும் குபேரன் தர்மத்தை பின்பற்றி தேவர்களின் பக்கத்தில் இருந்தார். ராமராவண போரில் அவர் தனது சகோதரனுக்கு எதிராக நிற்கவில்லை என்றாலும் அவரது நட்பு இந்திரனுடன் இருந்தது.